Hello,
Hello, can I speak to Missus Ahalya?
Ahalya தான் பேசுறேன்.
Ahalya, நான் தாண்டி மல்லிகா பேசுறேன்.
ஹாய் மல்லிகா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
ம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஒரு வேலை விஷயமா என் ஹஸ்பண்ட் கூட இப்பதான்டி Chennai க்கு வந்தேன். இங்க எம்கேஎஸ் லாட்ஜ்ல ரூம் நம்பர் ஃபோர் not எயிட்ல தங்கியிருக்கேன், வர முடியுமா?
என்ன நீ ஊருக்கு வந்துட்டு நேரா ஏன் வீட்டுக்கு வராம என்ன லாட்ஜ்ல போய் உட்காந்துருக்க?
எனக்கும் ஆசைதான், ஆனா இப்ப வர முடியாது. இன்னும் டூ ஹவர்ஸ்ல மும்பைக்கு ஃபிளைட்.
ஓ,
அதனாலதான் உன்னை லாட்ஜுக்கு வர சொல்றேன்.
லாட்ஜுக்கா?
ப்ளீஸ் டி, வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத.
சரி வரேன். எந்த லாட்ஜ் சொன்ன? எம்கேஎஸ் லாட்ஜா?
ஆமா,
எங்க இருக்கு?
மீனம்பாக்கத்துல இருக்குடி.
ஓ, மீனம்பாக்கமா? ம், சரி நான் வரேன்.
சீக்கிரம் வந்துரு.
ஆ ஆமா, ரூம் நம்பர் என்ன சொன்ன?
Four nought eight.
Okay, four zero eight. சரி நான் வரேன்.
கண்டிப்பா வந்துடுறே.
ம், இன்னும் ஒன் ஹவர்ல கண்டிப்பா வந்துடுறேன்.
என்னை ஏமாத்திடாத.
நான் ஏமாத்தல, வந்துடுறேன்.
Okay bye.
என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்னா?
லாட்ஜுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க.
சொன்னாலா சொன்னாலா சொன்னாலா? Very good very good very good. நான் வெளியே வெயிட் பண்றேன். அவ வந்து நீ கரெக்டா டோர் லாக் பண்ணிடணும், புரியுதா?
Okay sir.
கரெக்டா பண்ணணும்.
Okay.
ஆ.
எங்கம்மா போகணும்?
மீனம்பாக்கம் போகணும்.
ஆ வாங்க. மீனம்பாக்கத்தில் எங்கே போகணும்?
எம்கேஎஸ் லாட்ஜ் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட் ரோட்ல இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் போறீங்களா?
இந்த வீட்டுக்கு வந்தா ஒரே கவனிப்பு தான் போ.
வணக்கம். யார் நீங்க? எதுக்கா இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
வாசையா பார்க்க வந்தோம். அவரு வெளியே போய் தான் சொன்னாங்க. சரி, நான் அவருக்கு போன் பண்ணோம், எந்த சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாரு. அதான் நின்னுட்டு இருக்கோம்.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
என்னையா அது, டெய்லி வந்து சாப்பிட்டு போறேன், அதுக்குள்ள மறந்துட்டீங்களே.
நீங்க வந்ததை உள்ள சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேங்க. அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி, வெயிட் பண்ணுங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் முனுசாமிங்க. நான் மதுரை வயல் பக்கத்துல இருந்து வரேன்.
எதுக்கு?
இங்க சாப்பாடு நல்லா இருக்குன்னு அங்க வரைக்கும் பேசிக்கிட்டாங்க.
மதுரை வயல் வரலும் விஷயம் போயிடுச்சா? உங்க பேரு?
ஐயா, என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
சொடல.
டேவிட் ராஜ்.
விநாயகமூர்த்தி.
சரியான சோம்பேறி பசங்களா இருப்பாங்க போல இருக்க. என்ன பண்ணலாம்? கொஞ்சம் பொறுங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டு வரேன்.
சார் அவசரம் இல்லைங்க, பொறுமையா செய்யட்டும்.
பேசுவீங்கடா, பேசுவீங்க. ம். அங்கே இருக்க நீ.
இதோ வந்துட்டேங்க.
அங்கே இருக்க நீ.
ஐயோ, என்னங்க
என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்க இது, சமைச்சிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி வெட்டி பசங்களுக்கெல்லாம் சமைக்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஐயோ, சத்தம் போடாதீங்க, வெளியில இருக்கவங்க தப்பா நினைக்க போறாங்க.
என்னம்மா நீ நீயும் புரியாம பேசிட்டு இருக்க? என்னதான் முடிவு இதுக்கு? இப்படி வருஷம் முழுக்க சமைச்சு கொட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதானா?
அது சரிங்க, அதையே பேசி பேசி நீங்க ஏன் டென்ஷன் ஆறீங்க? மெதுவா சொல்லி திருத்திக்கலாம்.
எனக்கு என்னமோ இது சரியா படல. இவங்க திருந்தவே மாட்டாங்க.
ஐயோ, உங்ககிட்ட பேசிட்டே இருந்ததுல அடுப்புல அவியல் வச்சுட்டு நான் போறேன்.
ஐயா,
யாரியா?
இன்னொருத்தர் வந்திருக்காரு. மொத்தம் ஆறு பேருங்க. நல்லா சேர்த்து சமைங்க.
என்னங்க, இன்னொரு அரை மணி நேரம் ஆகும்னு சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன், அதுக்கு தானே இருக்கேன். ம்.
சீக்கிரம் ரெடி ஆயிடு, கொஞ்சம் வெயிட் பண்றா.
ஐயோ ஐயா, என்னது இது?
அருவா?
அது தெரியுது, அதை கொண்டு வந்து எதுக்கு இங்க வைக்கிறீங்க?
ஆ, சொல்றேன் சொல்றேன், அவசரப்படாதீங்க.
என்ன இது?
இந்த வரேன்.
சாப்பாடு போடுவாங்களா?
புகை வேற வருது,
என்ன பாக்குறீங்க? இன்னும் நிறைய இருக்கு, இருங்க.
இன்னும் நிறைய இருக்கா?
இன்னும் நிறைய இருக்குதா?
எதுக்கு இதெல்லாம்?
என்னடா இது?
என்னையா அது, என்னென்ன பண்றாரு?
கத்தி கொண்டு வந்து போட்டாரு, பாண்டு கொண்டு வந்து போட்டாரு, இன்னும் இருக்குங்கிறாரு.
ஐயா, எதுக்கு இதெல்லாம் எங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறீங்க?
சொல்றேன், பொறுமையா இருங்க, அவசரப்படக்கூடாது. சமையல் ஆகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் தானுங்களே, பரவாயில்ல, வெயிட் பண்றோம். அதை விட வேற என்ன வேலை?
Correct correct correct
இருந்தாலும் அவ்வளவு நேரம் சும்மா இருக்கிறத விட ஏதாவது ஒரு வேலை செஞ்சா நல்லா பசி எடுக்கும், நிறைய சாப்பிடலாம்.
correct correct. ஆமா ஆமா
முனுசாமி, நீ என்ன பண்ற, இந்த மம்பட்டி எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போய் பாத்தியை கட்டி நல்லா தண்ணி போற மாதிரி செஞ்சு விட்டுரு. கிருஷ்ணமூர்த்தி, நீ தென்னை மரத்துல ஏறி முத்தனை காயா பார்த்து வெட்டி போட்டுரு. தொடல, இந்த பக்கெட் எடுத்துக்க, அந்த குடத்தை எடுத்துக்க, கிணத்துல தண்ணி இறைச்சு அந்த தொட்டியை பூரா ரொப்பிடு.
தொட்டியா?
டேவிட், முன்னால நிறைய குப்பை இருக்கு, அதை நல்லா கூட்டி அள்ளி அந்த குப்பை தொட்டியில போட்டுரு. மூர்த்தி, உன் பேரு விநாயகமூர்த்தி தானே?
ஆமா ஆமா.
ஆ, நீ போய் அந்த மேல பாத்திரம்லாம் இருக்கு, அதை அப்படியே இறக்கி அப்படியே சுத்தம் பண்ணி கழுவி அதே இடத்துல மேல வச்சிரு. எல்லாரும் ரெடியா? அட பாவிங்களா, உங்களையெல்லாம் இப்படிதான்டா விரட்டணும், இல்லாட்டி சரிப்பட்டு வராது.
கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
ஹலோ வாப்பா. ம் எல்லாம் கரெக்டாக இருக்கா? ம் எல்லாம் கரெக்டாக இருக்கு. இந்தா இதை பாரு.
சரி சரி, யாராவது பார்த்து போறாங்க, உள்ள வை.
ம் ஓகே ஓகே. இன்னும் காணும்.
ஏயா, இந்த இடம்னு தானே இன்ஃபர்மேஷன் வந்துச்சு.
ஆமா சார்.
ஏய் போலீஸ். ஆ ஓ வண்டியில. Sorry sir.
Sir suitcase sir. Sir suit கேஸை விட்டு போறீங்க சார். என்ன அவர் இப்படியே போயிட்டு இருக்காரு சார்? சூட்
கான்ஸ்டபிள், அந்த சூட்கேஸ்ல என்ன இருக்குன்னு பாரு.
சார்.
யோ குடியா.
சார் கையெடுங்க சார்.
யோ இரியா, அதை ஓபன் பண்ணி பாரியா.
சார் எதுக்கு சார், எதுக்கு சார் கை?
இரு, அவசரப்படாத, இரு.
சார் எல்லாம் கள்ள நோட்டு சார்.
யோ, இதுக்கு என்னையா சொல்ல போற?
சார் இந்த சூட் கேஸ்க்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
யோ, நடையா ஸ்டேஷனுக்கு.
சார் சொன்னா கேளுங்க சார். சார் ரெண்டு பேரும் வந்து சூட் கேஸ்
ஏ வண்டி வண்டி நிறுத்து.
என்னப்பா?
ஒரே டிராஃபிக் ஜாம்பா, ஏதோ ஊர்வலம் போறாங்களாம்.
அப்ப போக முடியாதா?
போக முடியாதுமா, நானே எங்க போய் மாட்டிக்கினேன். அவங்க அப்பா வீட்டு ரோடு மாதிரி மறிக்கிறானுங்க.
என்னம்மா சுற்றி போகலாமா?
எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒன் ஹவர் ஆகும்.
ஐயோ, அவ்வளவு நேரம் ஆகுமா? அதுக்குள்ள அவ கிளம்பிடுவா. சரி, நீங்க வண்டிய வீட்டுக்கே விடுங்க.
சரிம்மா.
என்ன
மீராவை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன்.
நினைச்சேன், கூடிய சீக்கிரத்துல இந்த நிலைமைக்கு வந்துருவேன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஏச்சே, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, இது வேற விஷயம்.
ம், இவ்ளோ டீப்பா யோசிக்கிற அளவுக்கு அப்படி என்ன வேற விஷயம்?
ரொம்ப நாளா நாம தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருந்த விஷயம்.
ம்,
மீராவோட பேக்ரவுண்ட் என்ன, எங்கிருந்து அவளுக்கு பணம் வருதுன்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தோமே, அதுக்கெல்லாம் இன்னைக்கு பதில் கிடைச்சிருச்சு.
என்ன சொல்ற சிவா? எப்படி கண்டுபிடிச்ச?
அவளே சொன்னா.
என்ன சொன்னா?
இன்னைக்கு எவ்வளவு பெரிய கொடுமை இது.
குழந்தையில இருந்தே ஆயா கிட்ட தான் வளர்ந்திருக்கா. அப்பா அம்மா பாசத்துக்காக எந்த அளவுக்கு அவ ஏங்கி இருப்பா. பெத்தவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு போனது மட்டும் இல்லாம வேற வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைய அனாதைய விட்டு, ச்சே, பாவம் அகல்யாவ. பெத்தவங்க மேல இருக்கிற ஆத்திரத்தை தான் அவ மத்தவங்க மேல காமிச்சிட்டு இருக்கிறா. சின்ன வயசுல இருந்து அவளுக்கு இருக்கிற தனிமை, அதனால ஏற்பட்ட கோபம், இது ரெண்டும் தான் அவளை முரட்டுத்தனமா மாத்திருக்கு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? ஏதோ ஒரு விஷயத்தால அவ பாதிக்கப்பட்டிருப்பான்னு நான் நினைச்சேன். பட் இவ்வளவு பெரிய பாதிப்பா இருக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல. அகல்யா அவ கதையை கேட்ட உடனே எனக்கு அவ மேல இருக்கிற மதிப்பு இன்னும் உயர்ந்துருச்சு. எனக்கு என்னமோ அவளை பத்திரமா பாத்துக்கணும்னு தோணுது. சின்ன வயசுல இருந்து அவளுக்கு கிடைக்காத அன்பையும் பாசத்தையும் ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்து ஆயுசு முழுக்க அவளுக்கு கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அவளுக்கு ஏதாவது பண்ணணும் அகல்யா. ஏய், என்ன நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சைலண்டா உட்காந்துட்டு இருக்க?
ம், நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல.
மீரா எதுக்காக எனக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்றான்னு நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். ரொம்ப யோசிச்சுட்டு பதில் கிடைக்காம ஃப்ரெண்ட்ஷிப் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு என்ன நானே சமாதானப்படுத்திப்பேன். ஆனா அது எல்லாத்துக்கும் உண்மையான பதில் இப்பதான் கிடைச்சிருக்கு.
என்ன பதில்?
அவளுக்கு அன்பு காட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டிருக்க. அவளோட துரதிருஷ்டமா இல்ல என்னோட அதிர்ஷ்டமான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் அவ கண்ணுக்கு பட்டிருக்கேன். அதனாலதான் அவ என் மேல எப்படி
ம், பாசத்தை கண்மூடித்தனமா பொழிய ஆரம்பிச்சிட்டா, அப்படிதானே?
அப்படித்தான் நினைக்கிறேன்.
அதாவது அவளுக்கான மனுஷனா நீ உருவாகிட்டு இருக்கியா, இல்ல அவ உன்னை உருவாக்குறாளா?
என்ன பேசுற, ரெண்டும் ஒண்ணுதானே?
ரெண்டுமே ஒண்ணும் இல்ல my dear Amul baby. அவளா உருவாக்குனா அவ உன்னை காதலிக்கிறான்னு அர்த்தம். நீயா உருவாக்குனா நீ அவள.
ஆரம்பிச்சிட்டியா? இங்க பாரு, ரெண்டுமே தப்பு. நாங்க ரெண்டு பேருமே அந்த மாதிரி கிடையாது.
அப்படிதான் சிவா, இத்தனை நாளா அவ உன்னை காதலிச்சிட்டு இருக்கான்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், நீ நம்பல. இப்ப நீ நம்பாட்டியும் நான் ஒண்ணு சொல்லிதான் ஆகணும்.
என்ன
உனக்கு அவ மேல காதல் வந்துருச்சு.
இடியட் மாதிரி பேசிட்டு இருக்காத. நான் என்ன ஃபீலிங்ல பேசிட்டு இருக்கேன் கொஞ்சம் கூட புரியாம எப்படி உன் மூளை இந்த மாதிரிலாம் தப்பு தப்பா யோசிக்குது?
ம், தப்பு தப்பா எனக்கு தோணுதா உனக்கு தோணுதான்னு யோசிச்சு பாரு, புரியும். இனிமே மீராவை பத்தி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாத, ஏன்னா நான் இடியட் மாதிரி பேசுறேன்ல.
ஏய் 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 அகல்யா,
போடா.
ஹலோ ஹலோ, நீங்கள் கௌரியோட ஃப்ரெண்டு தானே?
ஆமா, நீங்க?
நான் குமாரோட ஃப்ரெண்டு, பேர் முகுந்தன்.
குமாரா? குமார் யாரு?
குமார்னா கௌரிக்கு நூறு தடவை லவ் லெட்டர் கொடுத்து நூறு தடவையும் கௌரிக்காலே கிழிச்சு போடணும் வரம் வாங்கி வந்திருக்கானே அந்த குமார்.
ஓ, அவரா? அவருக்கு என்ன இப்போ?
பாவங்க, அவன் வாழ்க்கையில் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டான். அதான் நாம ஏதாவது சேர்ந்து ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்குமே.
உங்க ஃப்ரெண்டு கிட்ட வேற ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ண சொல்லுங்க.
இதை தாங்க நானும் சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறான். கௌரி தான் வேணா அடம்பிடிக்கிறான்.
இத பாருங்க, நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் நினைக்கிற மாதிரி கௌரி கிடையாது. அவ ஆன்மீகவாதியாக போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. எதுக்கு நடக்காததை பத்தி யோசிக்கணும் சொல்லணும். பேசாம வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க.
நீங்களே இப்படி சொன்னா எப்படிங்க?
அவகிட்ட அஞ்சு நிமிஷம் பேசினாலே என்ன ஆன்மீகத்துக்குள்ள இழுத்துருவா. அவகிட்ட அந்த லவ் பத்தி நானா சான்ஸே இல்ல. நீங்க குமாருக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா கௌரியே மறந்துட சொல்லுங்க.
அவங்க இல்லைன்னா செத்துடுவேன்னு சொல்கிறான்.
முதல்ல அதை செய்ய சொல்லுங்க. நான் வேணா துக்கம் விசாரிக்க வரேன். இனிமே இந்த மாதிரி பேச வந்தீங்க என்ன நடக்கணும் எனக்கு தெரியாது. இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்.
சிவாவுக்கு இவ்வளவு கோவம் ஆகாதடி. எதுக்கு எடுத்தாலும் அகல்யாவுக்கு சப்போர்ட் பண்றதே வேலையா வச்சிருக்கா. நேத்து அப்படிதான் ஏண்டி இப்படி பண்ணேன்னு அகல்யாவை கேட்டா கதிர் சும்மா இருக்கா. இந்த சிவா எப்படி நீ அவளை திட்டலான்னு சண்டைக்கு வரா?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆச்சே, அதான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
நான் தப்பா எதுவும் கேட்கலையே. ஏண்டி இப்படி பண்றேன்னு கேக்குறதுக்கு ஒரு மாமியாருக்கு உரிமை இல்லையா? அம்மாவை விட ஃப்ரெண்டு தான் அவளுக்கு முக்கியமா போயிடுச்சுல.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கம்மா, அவங்கவுங்களுக்கு வேண்டியவங்க தான் முக்கியமா இருப்பாங்க. அம்மாவெல்லாம் யார் மதிக்கிறா? நீ தான் இன்னும் பழைய பஞ்சாங்கமாவே இருக்க.
இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்த என்ன விட நேத்து வந்து முக்கியமா போயிட்டாளா? வீட்டுல என் பேச்சுக்கு ஒரு மரியாதையே இல்லாம போயிடுச்சு.
அம்மா, நீ ஏன் இப்படி தேவையில்லாம புலம்புற? நீ கொஞ்சம் அதட்டி பேசினா எல்லாருமே கேட்பாங்க.
ஆ, எல்லாரும் எதிர் அணியில சேர்ந்துட்டாங்க, நான் தனி ஆளு, என்னடி பண்றது?
இந்த சிவா தனியா இருக்கான்ல, அதான் பிரச்சனை. ஆனா உன அகல்யாக்கு பறிஞ்சுக்கிட்டு ஓடி வந்துடுறான். அவனுக்கு மட்டும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோன்னு வையே, அதுக்கப்புறம் அவன் உண்டு அவன் பொண்டாட்டி குழந்தைன்னு இருந்துட்டு இருப்பான். அகல்யா பக்கம் வரவே மாட்டான்.
நீ சொல்றதும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. சிவாவை தனியாக்குனாதான் இந்த அகல்யாவை அடக்கி வைக்க முடியும்.
ஆனா ஒண்ணுமா, நீ சிவாவுக்கு பாக்குற பொண்ணாவது உன் பேச்ச கேட்கக்கூடா பாரு. என்னம்மா யோசிக்கிற? அப்படி செஞ்சாதான் எல்லாமே சரியா வரும். ஆமாமா, அந்த மாதிரி ஒரு பொண்ணா பாரு. அவளை கட்டி வச்சாதான் அவனும் சந்தோஷமா இருப்பான், நீயும் இப்படி புலம்பாம நிம்மதியா இருப்ப. நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்மா.
இல்ல இல்ல, ரெண்டு நாள் வேணும்.
ரெண்டு நாள்லாம் சாமி கும்பிட வரவாளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குமே.
இல்ல இல்ல, உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம ஓரமா எடுத்துப்போம்.
ஆ, ஆமா, என்ன ஷூட்டிங்?
இது ஒரு புடவை விளம்பரம், அதான் கோயில்ல பண்ணா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
ஓஹோ. ஆ
நிறைய கோயில்களை பார்த்தேன், ஆனா இதுதான் பர்ஃபெக்ட்டா இருக்கு.
ஆ, வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் தவிர வேற எந்த நாளா இருந்தாலும் சரிதான்.
சரி, நான் ஷூட்டிங் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
வாங்க.
வணக்கம்மா.
நல்லா இருமா, நல்லா இரு.
அம்மா. ம்
இவங்க?
சிவாவோட அக்கா.
ஓ, அடிக்கடி இந்த கோயிலுக்கு வருவீங்களா?
இல்ல.
ஆமா மாமா, அடிக்கடி இங்கதான் வருவோம். நீங்க?
நான் ஷூட்டிங்காக இந்த கோயிலை புக் பண்ண வந்தேன். சிவாவும் என் கூட வந்திருந்தான். ஆ, வேற கோயில் பார்க்க போயிருக்கான். அவன் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். நான் வரேம்மா, வரேன்.
சரி.
ஆ.
ஆஹா, என்ன அடக்கமா நடந்துக்கிறா. இந்த காலத்திலயும் இப்படி ஒரு பொண்ண பாக்குறது ரொம்ப அபூர்வம்தான்.